அதாவது இப்போல்லாம் தமிழ் சினிமாவில் அந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது எப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் வரவேற்பு கிடைக்குதோ அதே மாதிரி தான் அந்த படங்கள் சில வாரங்கள் கழித்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா அதற்குரிய ரிசல்ட் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சில படங்கள் தியேட்டரில் பார்க்கும்போது நல்லா இருக்காது, ஆனால் டிவியில் பார்க்கும்போது செமையாக இருக்கும்பாங்க. சில படங்கள் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்திருக்கும், ஆனால் ஓடிடியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம்லாம் எப்படா ஓடுச்சு அப்படிலாம் தோணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடி ரிசல்ட் அப்படிங்கிறதும் கவனிக்கப்படக்கூடியதாக இருக்குது. இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த வாரம், அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதி, இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடியில் வந்து இரண்டு மிகப்பெரிய ஹீரோக்கள் மோத போகிறாங்க. ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய பட்ஜெட் படங்கள் அப்படின்னு தான் சொல்லும். அது என்னென்ன படங்கள்னா, ஒன்று நம்ம aishwarya rajinikanth இயக்கத்தில் லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் நம்ம super star rajinikanth நடித்த lal salaam படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் இருபதாம் தேதி, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ஸ்பெஷல் இப்போ என்ன அப்படின்னா, aishwarya rajinikanth இந்த ஹார்ட் டிஸ்கை காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஹார்ட் டிஸ்கை இப்போ கண்டுபிடிச்சாங்க போல இருக்குது. அதுலேருந்து பல காட்சிகளை எடுத்து இந்த lal salaam படத்தை இணைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் தான் இந்த படம் வந்து மொக்கையாயிடுச்சு. ஆனால் ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கும்போது இந்த படத்தை கொண்டாடி வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம aishwarya rajinikanth வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த lal salaam படம் நெட்ஃப்ளிக்ஸில் எப்படியெல்லாம் கொண்டாடப்படுது போகுது அப்படின்னு. இதே தேதியில், அதாவது நாளைக்கு இதே நெட்ஃப்ளிக்ஸில் இன்னொரு படம் மோத போகுது சொல்லியிருந்தீங்களா, அது என்ன படம் அப்படின்னா நம்ம பா ரஞ்சித் இயக்கத்தில் கே ஞானவேல் ராஜா தயாரிப்பில் நம்ம சியான் vikram நடித்த thangalaan அப்படிங்கிற படம் தான். வர ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கலவையான விமர்சனம் வந்துச்சு. ஓரளவு கணிசமான வசூல் வந்தாலும் கூட பெரிய வசூல் ஆகலை, கிட்டத்தட்ட நூறு கோடி கூட வசூல் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த படம் வந்து எப்படா ஓடிடியில் வரும் அப்படின்னு இந்த படத்தை பார்க்காதீங்களா காத்திருக்காங்க. ஸோ இந்த படமும் நாளைக்கு நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு பக்கம் lal salaam, இன்னொரு பக்கம் thangalaan, இன்னொரு பக்கம் வந்து super star rajinikanth, இன்னொரு பக்கம் சியான் vikram. இந்த ரெண்டு படங்களில் எந்த படம் ஓடிடியில் ஜெயிக்க போகுது, நீங்கள் ரெண்டு படங்களில் எந்த படத்தை வந்து பார்க்குறதுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.